அதாவது போன வாட்டி மாதிரியே மறுபடியும் கேஷுவலாக இன்னைக்கு ஷூட் பண்ண போகிறோம்.
வேற ஏதாவது வீடியோ எடிட் பண்ணிட்டாங்க.
வீடியோ எடிட் ஏதோ பெண் சவுண்டு கேட்டுச்சு, அதனால நாங்கள் பார்த்தோம். போகிறோம். இல்லடா, யாருமே இல்லை, பேய் இல்லை, ஆஃபீஸ் காலி பண்ணிட்டாங்க.
இல்ல பண்ணல, இருக்கான்.
அப்படியா? பேயா இருக்கும் பையன். Hi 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 hi
Hi hi hi hi hi hi.
hi. Good morning, good morning, good morning.
Okay okay. ரொம்ப கேஷுவலா இருக்கீங்க போல.
இல்ல, முன்னாடியே கோட்டு பையன் வந்து சொல்லிட்டாரு அவங்க வந்துட்டாங்க அப்படின்ட்டு.
அப்படியா?
அதனாலதான் ரெடியா.
கொஞ்சம் வாங்க, கிட்ட வாங்க சொல்றேன்.
வாங்க வாங்க பாருங்க.
அவரை கொஞ்சம் பாருங்க.
என்ன அநியாயம்!
தலையை சீவிக்கிட்டு
போன வீடியோல ரொம்ப அட்டூழியம் பண்ணி பண்ற காமெடிக்கெல்லாம் பக்கத்துல நின்று சிரிச்சு
சிரிச்சு, ஏங்க சிரிக்காதீங்க. நம்ம ஜோக்கே என்னன்னே தெரியாத நம்ம பாட்டுக்கு சொல்லி சிரிச்சு இது இதுக்கு சிரிக்கிறாங்க.
இது காமெடியான்னு கேட்டுருவாங்க. அப்புறம் பாத்துக்க.
இவங்களே ஜோக் பண்ணுவாங்களா, இவங்களே சிரிப்பாங்க. மாதிரி ஆயிரம்.
அப்படியா?
ஆமாங்க.
ஏன் எனக்கு உண்மையிலே அது ஜோக்கா தாங்க இருந்தது.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
என்னப்பா இந்த நீயா நானால பாத்துக்கிட்டு இருந்தானப்பா, ஒருத்தன் என்ன பண்ணிருக்கான்ற, வேலைக்கு போயிருக்கான் நாலு மாசம் போயிட்டு. ஏன்னா அவன் சரி விடு, நான் நீ கேட்டீங்கன்னா நீ டென்ஷன் ஆயிருவ. நீ என்னடா அவன் நாலு மாசம் கார் கம்பெனிக்கு வேலைக்கு போயிருக்கான் மாப்ள, போயிட்டு அஞ்சாவது மாசம் போக மாட்டேன்னு இருக்கான்.
ஏன் என்னன்னு சொல்றா? ஆ ஆ
வீட்டுல உள்ள என்னப்பா தம்பி ஏன்ப்பா வேலைக்கு போகலன்ற மாதிரி கேட்டிருக்காங்க போல.
ஆ ஆ
அதுக்கு வந்து என்ன சொல்லியிருப்பான் நீ நினைக்க, வேற இந்த வேலை வேலை பிடிக்கலையான்னு கேட்டிருக்காங்க.
வேற ஏதாவது வேலைக்கு போறேன், அவ பிடிக்கல போல் இருக்கு அவனுக்கு. ஆ
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு இருக்கான், ஆனா போக மாட்டான். ஏன்
டார்ச்சர் இது பண்ணிட்டாங்க மேனேஜர்.
டார்ச்சர் பண்ணதான் பிடிக்கலன்ட்டு போயிடுவாங்களா? எந்த கேட்டகரி நீ
என்னவா நீ சொல்லு.
வேலை பிடி வேலை பிடிச்சிருக்கு, ஆள் பிடி
என்ன நீ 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 வராத. அவ என்ன கேட்டா நான் போய் சொல்றேன் உனக்கு என்ன பிடிச்சிருக்கு.
அந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கான், அந்த கம்பெனியே நம்ம வச்சிருவோம்ட்டானா. அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் விற்போம்ல, ஐம்பது லட்ச ரூபா கொடுன்னு கேட்கறான்.
ஆமா, நல்ல பிசினஸ் தானே அது.
இல்ல இவங்க அவங்க அப்பா அவங்க அப்பா மேஸ்திரி வேலை பார்க்குறாரு, ஃபாரின்ல இருந்து அனுப்பி விடுறாரு போல.
இல்ல அவங்க அப்பாட்ட காசு இருந்தா கொடுக்க வேண்டியதானே.
இங்க உட்காந்துக்கிட்டு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு போன் வச்சிருக்கானாம்டா.
எதிர் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு என்னடா போனது?
என்ன போன் இருக்கு எனக்கு தெரியல, அது சோழ சொன்னாங்க. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு என்ன போனா இருக்கும்?
சும்மா ஏதாவது பொழந்துட்டு இருப்பாங்களா என்ன?
இல்ல ஐபோன் ஒன் டிபியா இருக்குன்னு.
நீ எதா இருந்தாலுமே ஒன்றரை லட்சத்துக்கு வாங்கினாலுமே அது அதிகம் இல்லையா? ஆனா ஒரு வேலை இல்லை, எதுக்குடா ஒன்றரை லட்சத்துக்கு போனு? அதோட நிறுத்தினா பரவாயில்ல. இன்னும் கார் கேட்டிருக்காப்ல. அவங்க அம்மா சிரிச்சுக்கிட்டே வர சொல்றாங்க, சொல்லிட்டு அதை போனையும் வாங்கி கொடுத்துறாங்க. இப்படி எப்படா இருக்காங்க, எப்படா போயிடு. எங்க வீட்டுல செருப்பு பிஞ்சுண்டா அவன். ஒரு ஒரு ரேஞ்சர் சைக்கிளுக்கு நான் எவ்வளவு தொங்கி இருக்கேன், பிச்சை எடுத்திருக்கேன், எனக்கு தான் தெரியும்.
எங்க வீட்டுல கேட்டதுக்கு பெரிய சைக்கிள் இருக்குல்ல, நீ ஓட்டலாம், அண்ணன் ஓட்டலாம், அப்பா ஓட்டலாம், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து அதை மாத்திட்டு வந்துட்டாங்க.
ஆனந்தம் படத்துல வர்ற மாதிரி சொல்லி முடிச்சு வச்சிருக்காங்க.
எங்களுக்கெல்லாம் மாமா சைக்கிள், பழைய சைக்கிள் கொடுத்து அனுப்பி விட்டாங்க.
எங்க வீட்லயாவது பரவாயில்ல, எங்க வீட்டுல எங்க தாத்தா டயர் ஓட்டிட்டாலே டயர் வாங்கி கொடுத்துட்டாரு, புது டயர் சைக்கிள் கடை.
சைக்கிள் கிட்ட டயர்.
இது உண்மையில நடந்துச்சா இல்ல நகைச்சுவையா?
உண்மையிலே நடந்தது, ஏங்க, உண்மையிலே நடந்ததுங்க.
இல்ல ஏங்க எல்லாம் சிரிப்பா சிரிச்சுட்டேன் நானு.
சிரிச்சிட்டே உண்மையா இருக்கணும் அப்படின்னா இன்னொருத்தன்டா அதே சேனல்ல இந்த சொல்ல இன்னொருத்தன் பாத்துக்க. நீங்க எப்படி நீங்க ஏன் வேலைக்கு போகணுன்றப்ப, இல்ல எனக்கு வந்து பிடிச்ச வேலை, நான் நினைச்ச வேலைக்கு என்னால போக முடியல. ஆக்சுவலி இன்ஜினியரிங் முடிச்சு மூணு வருஷம் மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் இன்ஜினியர் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு.
எப்படி படிச்சு முடிச்சு படிச்சு முடிச்சு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தெரிஞ்சதா?
இந்த ஆட்டிடியூட்ல தான் பேசணும்.
எப்படி எப்படி
எனக்கெல்லாம் முதல் நாளே தெரிஞ்சிருச்சு.
இன்னொருத்தன் இருந்தான்டா சிவகங்கன்னா அம்மா அப்படின்னு நெஞ்ச பிடிச்ச ஒரு செகண்ட்.
ஆ ஆ
சிவகங்கை பக்கத்துல நான் வந்து புதுக்கோட்டை வட்டம், என்னுடைய பெயர் கணேஷ்குமார் ஏதோ சொன்னான் பாத்துக்க.
ஆ
தம்பி தம்பி அப்படியே உங்க போஸ்டல் அட்ரஸையும் சொல்லுங்க, போஸ்ட் அனுப்பிடுறோம் அப்படின்னாரு. ஆ சொல்றேன், அதாவது புதுக்கோட்டை பக்கத்துல
உண்மையுமே சொன்னார் அப்படி.
சொல்றான்டா அந்த பையன். பாவம் வேலைக்கு போகல, இவனும் ஒரு மாதிரி தெரிஞ்சுக்கிருக்கான். அதை சொல்லிக்கிருக்கப்பயே நான் வந்து ஒரு ஏழை பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்காக நான் பண்ணுவேன் சார் அப்படின்னா, டேய் முதல்ல உங்க அம்மா ஏழையா இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்றா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அவர்
சரி கான்செப்ட் என்னடா?
ஐயோ கண்டென்ட் கண்டென்ட்
ஏய் டைம் ஆகி போச்சுடா, இருக்குடா நம்மள இருடா இருடா.
கண்டென்ட் மிஸ் பண்ணிட்டோமாப்பா. சரி சீனு போயிடும்.
எழுதும் போதே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட எழுத மாட்டாங்க.
இன்னைக்கு என்ன வீடியோ பண்ண போறோம் முதல்ல அதை சொல்லு. அதை சொல்லாம சீனை சொல்லு சீனை சொல்லு.
என்ன பாவங்கள் பண்ணலாம்?
குழந்தைகள் பாவம் அப்படின்னு சொன்னாங்க. குழந்தைகளால் பெற்றோர்
இல்ல சும்மா
அதுக்குள்ள லீக் பண்ணிட்டாங்களா? கொஸ்டின் பேப்பர் யார் லீக் பண்ணது? குழந்தைய போயிருவோமா?
குழந்தைய போவான் ஆர்எஸ்.
ஏ
ஆனா குழந்தைய காட்டாம ஒரு பாயிண்ட் இருக்கு. ஒரு இப்படி இப்படி எட்டி எட்டி பார்த்துட்டு போயிட்டு அவன் மாதிரி இருக்கேன், அவங்க அப்பா மாதிரியே இருக்கேன், பிறந்தவொடனே சித்தப்பா மாதிரி இருக்கேன், மாமா மாதிரி
இது நானே எழுதி வச்சிருந்த பாயிண்ட் தான். ஆமா, இது ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க, பிரி பிரிச்சிருவாங்க.
குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுறாங்கடாப்பா.
மூக்கு, வாய், கண்ணு, காது, நெத்தி, உடம்பு, கழுத்துன்னு பிரிச்சிருவாங்க.
ம்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சொல்லிட்டு போயிருவாங்க.
Colour colour.
இதுல என்ன கொடுமைன்னா, பிறந்தப்ப ஒரு மாதிரி இருக்கு, அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு மாதிரி இருக்கு, அப்புறம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் மாறுது, மாறிடும்.
கணிக்கவே முடியல.
பையன் அப்ப பாக்க அப்பா மாதிரியே இருக்கான்னு போயிட்டு பார்த்தா என்ன பொண்ணு மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. அப்படிதான் முதல்ல இருந்தே இருக்கு அப்படின்ற மாதிரி.
இது வெளியில கிளம்புறதுக்கு எல்லாரும் கிளம்பியிருப்பாங்க, எல்லாம் கிளம்பியாச்சா, பாப்பா மட்டும் ரெடி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி கடைசியில நம்மளை கிளப்பி விட்டுருவாங்க.
ஆஹா எங்க வீட்டுல வந்து எப்படின்னா, இது இப்ப பாப்பாவை தரேன், லோஷனும் பவுடர் மட்டும் போட்டு விடணும்.
போட்டு விடுங்க.
மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், ட்ரெஸ் நான் போட்டுக்கிறேன், டயப்பரை போட்டு விட்டுருங்க.
ஆஹ் எங்களை வந்து ஆமா, நான் டைப்பரு, ட்ரெஸ்ஸு, சட்டை, பேண்ட் அப்படியே ஆட்டை கட்டி
அந்த
டயப்பர் போடுறப்ப பண்றாங்கடா கரெக்டா.
போட்டு விட்டுருவேன்.
இந்த ரெண்டு கையை நீட்டேன், இதுதான் உன் கால், ரெண்டு கால்னு வச்சுக்க. இந்த இதுல கொடுத்துட்டோம்னா இதை கொடுக்கறதுக்குள்ள இதை உருவிடுறா,
ஆமா, அதுக்கு ஒரு நேக்கு இருக்கு.
இதுக்குள்ள கொடுக்கறதுக்குள்ள இதை உருவிடுறா, ரெண்டையும் பிடிச்சிட்டு.
அதுக்கு என்ன பண்ணணும், இங்க இருக்குல்ல, இதை எடுத்து இப்படி இப்படி பண்ணிட்டு அப்புறம் திருப்பி இப்படி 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 வச்சுக்கிட்டு திருப்பி இப்படி பண்ணிட்டோம்னு வச்சுக்க, அப்புறம் ரெண்டுக்கும் போயிடும்.
நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், நீ கையை காட்டேன், இப்படி வச்சுட்டு இப்படி கொடுத்துட்டு இதை இப்படி பிடிச்சிக்கிறது, இந்த கையிலேயே லேசா இழுத்துட்டு இப்படி ஒரு இழு, ஒரு நாள் இழுக்கிறல காலோட வரப்போகுது அப்படின்னு பயந்துகிட்டு லேசா அப்படி கொடுத்து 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 மாட்டிக்கிருக்கேன்.
அப்படியே புடிச்சு இழுத்துருவேன். நானா என் பேர்லாம் இவ்வளவு முட்டிக்கால வரைக்கும் போட்டாலும் இப்படி உதச்சு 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 தள்ளிட்டு போயிடுவான் மாட்டுக்கு.
ம் இல்ல இவன் ரொம்ப மோசம்டா. ஆம்பளை பசங்க ரொம்ப சேட்டையா இருக்காங்க, பொண்ணு கொஞ்சம்
அது மாதிரி அது மாதிரி கிளம்பிடுவாங்க.
ஆ
என்ன இந்த இந்த மாதிரி கிளம்பிட்டு வெளியே கூட்டிட்டு போய் அது வரைக்கும் அமைதியாக அழுகாம சத்தம் இல்லாமல் வருவாங்க. நீங்கள் கரெக்டாக வெளியே க வீட்டிலேருந்து படிக்கட்டு எடுத்து காலை வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் பையனே ஒரு சவுண்டு கத்தல்ல பிடிச்சி அழுகையில பிடிச்சி அவங்க மூ
சில பேர்லாம் வெளியே போனாண்டா, இப்ப என் பையன்லாம் வெளியே போனாண்டா அது வேலையா இருக்கு. அதான் அதான் அது வந்து கொஞ்சம் ஏற்படுதா தெரியல.
உள்ள இருந்தா ஆமா மண்டை காய்ச்சிருவாங்க.
வேற அடுத்த பாயிண்ட் போவோம்.
ஆமா
யார் வந்தாலும் குழந்தையோட பெருமையை பேசுறது. அவன் வந்து ஒரு மூணு மாசத்துல அவன் யாரு மாமா பார்த்தா சிரிப்பான்.
எம்மாடி கரெக்டா கரெக்டா சாமி மூணு மாசம் குழந்தையா இருப்பாங்க. அவன் ரொம்ப இன்டெலிஜென்டா இருக்கா.
இன்டெலிஜென்ட்டா இருக்கு.
இப்ப என்ன இன்டெலிஜென்டா பண்ணிட்டா நீ பாத்துட்டாங்கிற மாதிரி. இவனுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கான், அவன் அங்க வந்திருப்பான். என் குழந்தை நான் அங்க வந்திருப்பேன். எவன் குழந்தை புத்திசாலின்னு அங்க வந்து
அங்க வந்து அடிச்சு கட்டு
அடிச்சு காட்டுன்னு போய்க்கிறது.
அடிச்சு கட்டுன்னு வச்சுக்க.
இவன் ரெண்டு பேரும் சொல்லுவான், அவன் ரெண்டு பேரும் சொல்லுவான். நான் டக்குன்னு ஆஹா குழந்தைய வச்சு சண்டையை போடுறாங்கடா அப்படின்ட்டு.
ஆமாடா. அப்புறம் ஒவ்வொரு ஃபேஸுக்கும் வந்து என்ன இது பண்ணலையா அது பண்ணலையா, இப்போ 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 வந்து ரெண்டு மாசம் ஆயிடுச்சுன்னா இன்னும் குப்புற விழுகல அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா இது நானும் எழுதி வச்சிருக்கேன்.
இப்போ இந்த இப்போ எங்க வீட்டுல இன்னும் நடக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அது இன்னும் ஒரு வயசு கூட ஆகல, இப்பதான்டா நிக்க ஆரம்பிச்சிருக்கு, நடக்கும்டா.
அதுக்குன்னு அதுக்குன்னு ஒருத்தவங்க குரூப் இருப்பாங்க.
அப்படியா?
மூணு மாசத்துல இதை வளர்க்கணும், அஞ்சு மாசத்துல அது, எட்டு மாசத்துல எட்டு வைக்கணும், பத்து மாசம் நடக்கணும், பன்னெண்டாம் மாசத்துல பேசணும் அப்படின்றாங்க. டேய் என்னடா இப்ப என்ன என்ன பேசாம இருக்கு அப்ப நம்மள கேட்பாங்க.
பன்னெண்டாம் மாசத்துல பேசுறதுக்கு
நம்ம நம்ம ஏதோ குழந்தைய பேசாத பேசாம இருக்கு,
இல்ல அதுக்கு ஒரு காரணம் வாங்கி வச்சிருப்பேன். அவங்க சித்தப்பாலாம் அப்புறம் லேட்டா தான் பேசுறேன். அவன்
லேட்டா தான் பேசினான்னு எங்க வீட்டுல சொல்லுவாங்க.
தீரன்லாம் தவக்கவே இல்லை.
அப்படின்றாங்க.
கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் தவக்கவே இல்லை அவன்.
ஓடுனேன் அப்படின்பாங்க. அது வந்து
இப்படி இப்படிதான் நடந்து போவேன்.
இவனாலதான் மாமனை பார்த்திருக்கேன்.
முட்டி வச்சிட
அந்த மூஞ்சிக்கு
என் தங்கச்சி இப்படி அப்படி காமிட்டோம்னு வைங்களேன். நான் என்னை ஏன் அதையே பார்க்க சொல்ற, எனக்கு காட்டாத, நான் அப்புறம் பேசுறேன், போ காலைல தானே பேசினேன், சாயந்தரம் தானே பேசினேன், என்னை எப்ப பார்த்தாலும் ஏன் என்னை போன் பேசுறேன் தாத்தா அது திரும்பிடுவா திரும்பிடுவா.
ஏய் தாத்தா கூப்பிடுற தாத்தா கூப்பிடுறப்ப தாத்தா பாரு தாத்தா பாரு அப்படிங்கிறான். மாசமா இருக்கப்ப மாசமா இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது இப்போ வா ஏங்க அப்படின்னாங்க. எனக்கு இவன் என்ன ஏங்கன்னு கேட்டா
அதே தான்டா என்கிட்டயும் சொன்னாங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
பிக்ஸ் எது கிராபிக்ஸ்
சொல்ல போனா ஆண்களை விட இதுல வந்து பெண்களுக்கு தான்டா பிரச்சனை ஜாஸ்தி. அது ரொம்ப கஷ்டம், கடியா இருக்கும்.
ஜாஸ்தி தான் பெண்களுக்கு ஜாஸ்தி பிரச்சனைனா அது யாருக்கு வந்து சேரும்? நமக்கு தான் வந்து சேரும்.
நமக்கு தான் வரும்.
இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நமக்கு தான் ஹேண்டில் பண்ண தெரியாம இது மாதிரி தெரியும். அவங்க எல்லாம் அப்படியே ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாங்க. லெஃப்ட் ஹேண்ட் ஹேண்டில் பண்ண நம்ம அழு இவனை எப்படி இவனு என்ன பண்ணாலும் இவன் அழுவ மாட்டேங்கிறான் அப்படிங்க டக்குன்னு போவாங்க. இந்த அப்படின்னு வச்சுக்க எடுத்து போய் கொடுப்பாங்க, அப்படியே போயிடுவாங்க. அது ஒண்ணும் இருக்காது, ஒரு பாத்திரத்தோட மூடியா இருக்கும். மூடியை கொடுத்தா அப்படியே ஆஃப் ஆயிடுவாங்க,
ஆமா.
அப்படி போயிடுவாங்க.
இது நல்லது நல்ல சீனு.
இப்ப நடந்திருக்கிறான் அவனே. நான் பல தடவை எங்க அம்மாட்ட ஏமாந்துருக்கேன், என் ஒய்ஃப்ட்ட ஏமாந்துருக்கேன்.
அதுல பெரும் படுறதுக்கு ஒன்றும் இல்லைண்ணா.
ஏடா இப்பதான் நீ இப்பதான் உன் வேலை வருது. குழந்தை அழுகிறது நின்றுட்டே இருக்கும். நம்ம ஓடி போய் இதை கொண்டாந்து காட்டுறது, டான்ஸ் ஆடி காட்டுறது, உருண்டு குட்டி காரணம் போடுறங்கிறது, பல்ட்டி அடிக்கிறது, என்னமோ பண்ணுவோம். அம்மா வந்து ஒரு கரண்டியை கொடுத்தா டக்குன்னு அழுக நிறுத்திடுவாங்க.
நான் பண்ணலாம்.
கையில ஏதாவது ஒன்று கொடுத்த மாதிரி ஆஃப் பண்ற மாதிரி வைக்கலாம்ல.
அதுவும் நம்ம நார்மலா வைக்கிற மாதிரியே
அதை எப்படி எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்? அதை தொட்டில் தொட்டில் நின்றுட்டு எழுதுற மாதிரி வச்சு விட்டுருவாங்க.
இந்த குளிப்பாட்டும் போகும்போது ஏதாவது உங்களுக்கு ஏதாவது அந்த வீட்டுல குளிப்பாட்டினோம்னா
ஆ குளிப்பாட்டும். போட்டு மஞ்சள் கிரில் சிக்கன் போடுற மாதிரி போட்டு எங்க வீட்டுல எல்லாம் குளிப்பாட்டுவாங்க. தலைகீழ அப்படி வச்சு ஒரு தட்டு தட்டு
இல்ல அது அவங்க அழுவாங்களா இல்ல நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க?
இல்லை இல்லை, ஒரு
அழுகுதான் செய்வாங்க.
எங்க வீட்டுல என்னன்னு
இல்ல ஒரு
மூணு வயசுல
தெரியல.
வயசு வரைக்கும் அழுவாங்க.
மூணு மூணுமே நடக்குங்க.
ஆ.
ஒரு டைம்ல அழுவாங்க, அப்புறம் அழுக மாட்டாங்க, அப்புறம் திடீர்னு ஒரு டைம் அழுவாங்க.
ஆ. ஆ.
நேற்று வரைக்கும் அழுதுருக்க மாட்டாங்க, இன்னைக்கு அழுவாங்க.
ஆ
அப்படி மாறும் திடீர்னு ஒரு நாள்.
ஆனா எங்க வீட்டுல எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனா அந்த அந்த குளிப்பாட்டுறதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, குளிப்பாட்டுறதை பார்க்கும்போது பெத்தவங்க இருப்பாங்கல்ல, ஆத்தாளுக்கு அப்பனுக்கு அப்படி பயமா இருக்கும். கிள வயசானவங்களா யாராவது தான் குளிப்பாட்ட வைப்பாங்க. உங்க அப்பத்தா இல்ல பாட்டி.
ஆ அது பண்ணலாம்டா.
குளிப்பாட்டுற சீன் செஞ்சிடலாம்ல.
அது பண்ணிடலாம்.
ஹஸ்பண்டு சும்மா தோலில் தூக்கி போட்டுட்டு தெரிய மாதிரி வச்சிடலாம்ல.
ஆ அது பண்ணிடலாம். அது கிறிஸ்மஸ் பாவங்கள்ல பண்ணது அது அது இருக்கு.
ஆ அது இருக்குல்ல.
ஷூட்டு போயிடலாமா?
ஆமாம், பேரண்ட்ஸ் சண்டைக்கும் தேவைப்படும் அது.
இசை மலையில் நனைய தயாரா?
தயார் தயார் தயார். ஆ போவோம் வாங்க
வாங்க போலாம்.
தொட்டி கட்டணுமா வேணும்னா
தம்பி.
வச்சிடலாம்.
சிஜியில் வைக்கலாம். தம்பி இருக்கும்போது நீ எதுக்கு தேவையில்லாம நீ வந்து
ஆ
எரிச்சலா இருக்கும். நான் இருக்கட்டும். சரி பொம்மையே சரி ஒரு பொம்மை எடுத்துடலாம்னு எடுத்து வந்திருக்கேன் நான் இன்னைக்கு.
எடுத்துட்டு வந்துருக்கீங்களா?
ஆமா பொம்மை எடுத்து வந்திருக்கேன் நான்.
காரு தானே.
இதை வாங்கி கொடுத்ததுல இருந்து விளையாடல.
ஆனா அவன் காரு தானே எடுத்து வந்தீங்க, பொம்மை எங்க எடுத்து வந்தீங்க?
சும்மா
ஏய் சூப்பரா இருக்கேடா.
ஆ ஆனா ஒண்ணும் கிடையாது, சும்மா இழுத்துட்டு போற வண்டி.
சூப்பரா இருக்கு. Bob the Builder, can we fix this? Bob the Builder, yes we can.
ஏய் டைம் ஷூட்டு. ஏய் வாடா, அதெல்லாம் வேண்டாம்.
வா வா வா.
பொம்மையை பார்த்தோன்னே மாறிடுறாங்கப்பா.
ஆ, சின்ன வயசுல இதெல்லாம் வாங்கி கொடுக்கலடா யாரு.
இல்லடா இது இது
எப்பயாச்சும் நினைச்சா பாரு.
இந்த மாதிரி ஒண்ணு இல்ல.
வாங்கி கொடுக்கறனால தான் இல்ல, இப்பதான் இந்த மாதிரிலாம் கிடைக்குது.
நான் ஒரு ஜேசிபி, நான் ஊருல மண்ணு அள்ளுவேன்.
எங்க எனக்கு மண்ணல்றத காணோம் அதுல.
அதை பிச்சு வச்சிட்டேன்.
பின்னாடி டிராக்டர்ல இருக்காது, அது தனியா வாங்கிக்கணும் நீ.
ஓ டிராக்டரா? செம. சரி வா போலாம்.
பாட்டு ரெடியாப்பா? ஆ வா வாமா வாமா பண்ணலாம், வாங்க வாங்க வாங்க.
ஆ கொஞ்சம் இப்படி ஃபேவரா ஆ
ம்
ம் கேமரா குழந்தைய பக்கத்தில் வச்சுக்கோங்க.
ம்
ஆ அப்படி குல்பாடி தூக்கி போடுறது கரெக்டாக.
ரோல் போட்டுடலாம்ப்பா.
ம் ரோலிங்.
ம் ரெடியா? ரோலிங்.
ரோலிங்.
ஓகே.
மூக்கு மூக்க விடுங்க, மூக்க எங்க போட்டு நோண்டிட்டு இருக்கீங்க? ஏய் இந்தாங்க. ம் ம் பாத்திரம் வளர்க்குற மாதிரி என்னது சபீனாவா அது? என்ன
சத்தராணி.
அடுத்து எப்படி கிராபிக்ஸ் படங்கள் எது வருது? சங்கர் படம், அதை விட நல்லா இருக்கணும்.
ஆமா,
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இங்க கேமரா ஸ்டுடியோல வந்து என்னன்னா, இங்க ஒரு வெள்ளை ஸ்டிக்கர் உங்களுக்கு தெரியுதா? கண்ணுக்கு தெரியுதா? வா, க்ளோஸ் அப் வாங்க, க்ளோஸ் அப் வாங்க, கேமரா வாங்க, வாங்க ஜூம் போங்க.
ஜூம் போங்க.
அது பார்த்தீங்கன்னா அந்த டேப்பு இது எதுக்குன்னா, இது ஒரு அளவு. இந்த கோட்டுக்கு மேலேயே ஒருத்தர் நிக்கணும்னு சொல்லுவார். இதை தாண்டி முன்னாடி போனாலும் சார் என்ன சார், பின்னாடி போனாலும் ஒன்றும் பேர் நம்ம அப்படி கேட்பாங்க.
அது யாருன்னு சொல்லிடு.
அவர் வந்து நல்ல சிவம் ப்ரௌன் இருக்காரு. அவர் வந்து இந்த கோட்டுக்கு பின்னாடி போங்க, இங்க கூட போய் இப்படி நின்று இந்த கோட்டை தாண்டி ஒரு அடி இப்படி எடுத்து வச்சோம்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஃபோக்கஸ் இங்க தான் வச்சிருக்கேன் நான் அப்படின்னுவாரு. இன்னொருத்தர் வருவாரு, ரியோ வந்தான்னா கோட்டுக்கு முன்னாடி வாங்கினா எவ்வளவு வேணாலும் பின்னாடி போவாங்க அப்படின்னுவான்.
ரியோ
இன்னொருத்தர் இருக்காரு, கோட்டுக்கு மேலேயே இருங்க, முன்னாடியும் போவாதீங்க பின்னாடியும் போவாதீங்க அப்படின்ட்டு அவர் ஒருத்தர் இருப்பார். இவர் இப்ப இப்ப இவர் தான் அவர், அவர் தான் இவர், இவர் தான் அவர். ஓகேவா?
ச- சமைக்கலையா? ஏதாவது குழம்பு வைக்கல, அது மாதிரி ஏதாவது கேளுங்க. குழந்தைய பார்த்துக்கிட்டே இருக்கேன் நான், எப்படி சமைக்கிறது? அவன் அழுதுகிட்டே இருக்கான்.
பெரிய அழுதுகிட்டு இருக்கேன், நான் பாத்துக்கிறேன், நீ போ வேலையை பாரு.
நீ அப்ப நீங்க பத்து நிமிஷம் பாத்துங்க, நான் அந்த போய் பத்து நிமிஷத்துல சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன். படுத்துட்டீங்க நீங்க படுத்துட்டீங்க.
கிரேடில் வச்சு அதுல பிள்ளையோட தலையை மட்டும் என் தலையை வச்சு விட்டுருன்றா. அப்படி பண்ணிடுவோமா?
அப்படி அப்படி பண்ண முடியுமாடா?
அப்படி பண்ணிடுவோமா?
ஏ நல்லா இருக்கும்டா.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
சரி பாத்துங்க, நான் பத்து நிமிஷம் சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன்.
என்ன கண்ண கண்ண உருட்டுறீங்க?
என்ன என்ன புள்ள அழுகுது?
நான் நான் பாத்துக்கிறேன், இரு, நான் பாத்துக்கிறேன்,
எதாவது விளையாட்டு காட்டுங்க.
நான் பாத்துக்கிறேன். அழுதுகிட்டே இது பண்ணிட்டு வந்துடுறேன் நான். இப்ப சிரிக்க ஆரம்பிச்சிரு, அழுதுகிட்டே இரு. கரண்டி கரண்டி இந்தா.
ஓகேவா?
ஆ
வலிக்குன்றோம். இப்படி எல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு.
Right right right.
சிறப்பான ஆள் நீ.
ஐயம்மா ஐயம்மா,
ஜஸ்ட் மிஸ்.
மூஞ்சிலே அடிச்சாயா அவன்.
கவர் பண்ண முடியாடா.
அடிச்சிச்சு. அடடே, சாரி சாரி.
கையை ஆங்கிள் எங்க இருக்கு? இவ்வளவு கிரிக்கெட் விளையாட தெரிஞ்சவன் பேசுக்கு நெய் பண்றான்.
மூஞ்சி மோனா போடான்னு ஜோக்குக்கு சிரிச்சதெல்லாம் போட்டு செஞ்சுட்டான்டானே.
அதுதான் அவன் ஜோக்குக்கு சிரிக்காத, அவன் அதை இன்னும் எந்து ஆக்கிட்டு
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
பத்திக்கிட்டு எரிஞ்சான்டாண்டா எரிஞ்சான்டாங்கிற மாதிரி.
படத்துல எல்லாம் வந்து சொல்லுவாங்க பாத்தியா, கையில கத்தி தம்பி கத்தி வச்சிருக்க பார்த்து நடிப்பா, அவன்கிட்ட கத்தி கொடுக்காதீங்கம்பாங்கல்ல. அந்த மாதிரி. சிலர்லாம் ரொம்ப நடிச்சிருவாங்க, டக்குன்னு ஒரு வெட்டு வெட்டி கலைக்காக அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி மத்தவனை குத்தி கொன்றுவாங்க.
உண்மையா இருக்கு.
அந்த மாதிரி பாத்துக்க.
ஏய்
இல்ல ஆனா ஒண்ணு பாரு, ஒன்னொன்னு அப்படியே எல்லாரும் ஜாலியா.
எல்லாரும் வர்றாங்க. சுப்புடே பிச்சர் ஆட்கள்.
அது யூஸ்வலாவே நடக்கும்ல. Dravid-அ கலாய்ச்சா ஒரு பத்து சிரிப்பு அதிகமா ஆகும். அந்த அளவுக்கு வம்புடுத்து வச்சிருப்பான்.
சரி
உண்மையிலே சிரிக்கிறேன். K, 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 K.
தூங்குடா தூங்குடா தூங்குடா.
தம்பி தம்பி இன்ட்ரோ பண்ணவே இல்லையே.
தம்பி சிக்கந்தர் தம்பி.
ஆமா, தம்பி பேர் வந்து சிக்கந்தர். ஆனா ஏன் ஏன் நானே பஸ்
ஆ
டென்ஷன்ல இருக்கேன்.
ஸ்டாண்ட்ல பஸ் இல்லாம
டென்ஷன்.
நான் டென்ஷன் இல்லைங்க. நீ வந்து நான் பேசாம குழந்தை கிட்ட போட்டு
எப்படி வரணும்?
குழந்தைய இது இதான் போட்டுற வேண்டியதான்.
சைடுல பவுடரு, நெத்தியில போட்டு குடும்பி
குழந்தை அந்த மாதிரி கட்டெல்லாம் அடிச்சு முல்லெட்லாம் வெட்டி. சரி வா. என்னடா நாமம்லாம் போட்டுருக்க?
சும்மா போட முடியாது, மூக்கெல்லாம் கொஞ்சம் போடுற போடுவோம்.
நீங்க
நாடியிலையா இங்க ஒரு சின்ன
உதடு கீழே.
ஸ்ரீனிவாசா கோவிந்தா
திருஷ்டி.
அப்படிலாம் நான் பார்த்தே இல்லை, நான் பார்த்தே இல்லை, புதுசா இருக்கு.
வெங்கடரமணா கோவிந்தா வாமன கர்த்தன கோவிந்தா.
கொஞ்சம் ஓவரா தான் போறோம்.
ஏதாவது எடுத்து வச்சு சும்மா அப்படி பார்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்களா? சும்மா இருக்கும் போதெல்லாம் அவன் வீடியோ கால் பேசிக்கிட்டு
போன் பேசு, போன் பேசு.
இதுல பேசுறா அப்படி தூக்கி போட்டுறான் அந்த கத்துல.
ஆ ஆ
மற்ற நேரத்துல பேசுறான்னு சொல்றப்ப வந்து பேச மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி டயத்துல சும்மா இருக்க டயத்துல பூரா போன், தாத்தா எங்க, பாட்டி எங்க, இது எங்க,
ஆ சரி சரி அப்படி கேட்கவா?
தாத்தா.
போயிரு, அவனுக்கு ரொம்ப நல்லது அப்படின்றாங்க.
ஐயோ போனு.
போ போ.
என்னங்க போன் மட்டும் உடையல, டிவில விழுந்து டிவி டிஸ்பிளே பாதி உடைஞ்சு போச்சு.
ஆ பாதி உடஞ்சு போச்சா? டி டுவெண்ட்டி வருமே, நான் எப்படி பாக்குறது?
ஆமா,
தாத்தாவா பேசாத, நீ என்ன வேற மாதிரி ஆயிட்டு இருக்கு, நீ பொறுப்பாக்கிட்டு இருக்க.
காது பாருங்களேன், அப்படியே அவங்க தாத்தா காது நல்ல பெரிய காதா இருக்க.
இல்ல
தாத்தா காது பெரிய காய் தாத்தாக்கு மட்டும் தான் இருக்காக்க.
யானைக்கு கூட தான் இருக்கு.
ஆ யானைக்கு இல்லப்பா, பையன் பாக்குறதுக்கு அப்படியே உங்க பொண்ணு வீட்டு சைடு போயிட்டான்.
பொண்ணு என்ன சித்தப்பா மாதிரி இருக்கான், அப்படியே செலக்கி வச்சு செத மாதிரி இருக்கான் அப்படியே.
பொண்ணு வீட்டு சைடு, பொண்ணு வீட்டு சைடு மாதிரி இருக்கு பாரு, சேதமா இருக்கு.
சிலை சிலை
சித்தப்பாவ சித்தப்பாவ இப்படி செதுக்கி வச்ச சிலை எவனும்
சிலை இல்லடே, சிலை
சரி சரி
செதனா புணம் தான்.
தம்பி, டேய் டேய் நீ நான் நல்ல டைலாகா சொல்றேன்.
தெரியாது.
அப்படியே பார்க்க அவங்க மாமா மாதிரி இருக்கான், அப்படிதான் போட்டுடுறா, முடிச்சிடுறா.
ஆமா மாதிரி கண்டு முடிச்சிரு அப்படி.
இல்லடா அவனை சித்தப்பாவை எப்படி செதுக்கி வச்ச சிலைன்னு எப்படி யோசிக்க போறான் அவன? அவரு வர்ணிக்கிறாரா?
செதுக்கி வச்ச மாதிரியே.
ஏடா இப்ப என்னடா ஜோக்கே இல்ல, கையை அசைச்சாலே சிரிக்கலாம்.
நான் வரலடே, நான் வரல, எதுவுமே பண்ணல, நான் அமைதியா இருக்கேன், எதுவுமே பண்ணல.
நீ எண்டு கொடுக்குறியா?
வீடியோவோட எண்டு, ஆமா இது எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு இந்த வீடியோவோட இது முடிச்சாச்சு.
ம்
திருப்பி அடுத்த வீடியோல என்ன பண்றோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு விளாக் விளாக் இந்த விளாக் இதோட எண்ட் ஆகுதுங்க.
விளாக் விளாக்னு சொல்லி பழக வீடியோ வீடியோனே சொன்னா ஆமா.
திருப்பி இதுக்கப்புறம் என்ன பார்ப்போம்.
சோ அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Parithabangal team and O P Sudhakar and the entire team.